Hi my dear beautiful world peoples, good morning. உலக மக்களே வணக்கம். ஆமாம், இந்த வீடியோவில் என்னுடைய சொந்த அனுபவங்கள் பற்றிட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆமாம், சரி, இப்போது நம்ம இந்த சோஷியல் மீடியாவே எடுத்துப்போங்களேன். சோஷியல் மீடியான்னு சொல்கிறோம். சோஷியல் மீடியா மீன்ஸ் வாட்டுங்க? Social service. That means what? Free service அப்படி தான் அதுக்கு பொருள் இல்லையா? பட் ஆனால் இந்த சோஷியல் மீடியா அது எதுவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக், ட்விட்டர், அது இது ஏகப்பட்டது இருக்குது. பட் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் வந்து சோஷியல் மீன்ஸ் what? கருத்துக்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான். பிறருக்கு பயன், ஆமாம், தரக்கூடிய சேவைகள், அறிவுரைகள், ஆமாம், அவர்கள் வளர்ச்சிக்கு உண்டான ரொம்ப ஆமாம் புத்தி மழுங்கி போய் ஆமாம் அடி பாதாளத்தில் எப்படி வாழ்க்கையை ஆமாம் வாழ்வாதாரத்தை ஆமாம் வளர்த்து கொள்ள முடியவில்லை என்பவர்களுக்கு ஆமாம் லைக் விடுகதைகள், புத்திமதிகள், அறிவுரைகள், இந்த மாதிரி தான். சம்பாதிப்பதற்கு வந்து எல்லாருக்குமே தெரியுங்க. எல்லாருமே சம்பாதிக்கலாம். குப்பை பொறுக்கிறவன் ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கலாம். பிச்சை எடுக்கிறவன் ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கலாம். எல்லாருமே சம்பாதிக்கலாம். சம்பாதிப்பது வந்து உலகத்தில் ரொம்ப சிம்பிள். தப்பு பண்ணணும், அவ்வளோதான். ஆமாம், யார் ஒருவங்க தப்பு செஞ்சால் கூட நல்லா சம்பாதிக்க முடியும். அது சோஷியல் இல்லைங்க. That is not social. அதே மாதிரி தான் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து வீடியோ போட்டால் பணம்லாம் சம்பாதிக்கலாம், போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்கள்லாம் போட்டு மக்களை வந்து கொழுப்புறது, அந்த மாதிரிலாம் பாவங்கள் செய்யாதீங்க. அதான் நான் 9 வருஷமாக நான் யூடியூபர். ஆமாம், 22,000 வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 10 பைசா கூட நல்லா காசு பார்த்ததில்ல. ஏதோ ஏங்க, ஒரு எந்த சேனல் வேணால் நீங்கள் எடுத்துங்க, யூடியூப் ஆகட்டும், அதுவாகட்டும், இதுவாகட்டும், ஒரு சர்டன் இதுக்கு மேலே ஒரு சர்டன் ஒரு குறிப்பிட்ட அளவு வியூஸ் போகும். அதுக்கு மேலெல்லாம் வியூஸ் வேணுன்னா அவங்க பணம் கேட்பாங்க. ஆமாம், இந்த ப்ரீமியர் வாங்கிக்கோ, ஆமாம், அதிக வியூஸ் போடணுமா, அதுக்கு வந்து பேக்கேஜ் இருக்குது, அது ஒரு 1000 ரூபாய். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவங்க ஏங்க ஒரு யூடியூப்பு இல்லை ஃபேஸ்புக்கு இவங்கெல்லாம் யார்? இவங்க சம்பாதிக்கிறதுக்காக இருக்கிறவங்க. ஆடு கீடு அது இதை ஏதாவது போட்டு கீட்டு சம்பாரித்து அவங்க ஆமாம் லட்சம் கோடி, ஆமாம் ஆமாம், எவ்வளோ ஆமாம் எவ்வளவோ செலவு பண்ணி ஒரு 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 சேனல் நடத்துகிறவங்க வந்து உனக்கு சும்மா காசு கொடுப்பாங்களா? சும்மா மக்கள் வந்து சரி போனால் சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் மனசை மாற்றி, அதான் சொல்கிறாங்களே, வீக்னஸ்ங்க இது.
அது ஒருத்தவனை ஏமாற்றணும் அப்படின்னு சொன்னாக்க அவனை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க, அவனுடைய ஆசையை தூண்டி விடணும்னு சொல்லுவாங்க. அவனுடைய ஆசை. ஆமாம், இப்போ என்ன எடுத்துங்க, என்னுடைய ஆசை என்ன என்ன என்பதை கண்டுபிடிக்கணும். என்னுடைய ஆசை என்ன? பணமா, இல்லை டான்ஸா, இல்லை வேறு ஊர் சுற்றுறதா, இல்லை யாரையாவது ஆட்டையை போட்டு வாழணுமா, இல்லை பெண்கள் கூட உல்லாசமாக இருக்கணுமா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து எனக்கு இருக்குது. எல்லோருமே ஆமாம் குறைகள் உள்ளவர்கள். ஸோ அப்படிப்பட்ட குறைகள் உள்ளவர்களுடைய குறையை தெரிந்து கொண்டு அந்த குறையை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி அவங்கள தூண்டி, அவங்க ஆசையை தூண்டி, அவங்கள வந்து தங்களுடைய வலையில் சிக்க வச்சு அவங்கள சின்ன பின்ன ஆக்கி அவங்கள சீரழித்து வாழ்வது தான் வாழ்க்கை. டாக்டர் 10 லட்சம் ரூபா 1 கோடி ரூபா கொடுத்து டாக்டர் சீட்டு வாங்குறாருன்னா அவர் எப்படிங்க, அவர் 10 பேரை கொன்னா தான் டாக்டராக வாழ முடியும். வக்கீல் அப்படி தான். ஆமாம், 2 கேஸ் கட்சா அந்த 2 கேஸையும் ஜெயிச்சு கொடுத்துட்டு அவர் எப்படி சோறு தின்னுவார்? அதை அந்த கேஸை 20 வருஷத்துக்கு இழுக்கணும். எல்லாமே அப்படி தான். டீ கடை முதல் கொண்டு டீ கடைன்னாப்பா, ஆமாம், ஒரு லிட்டர் பாலில் 3 லிட்டர் தண்ணி கலக்கணும். மளிகை கடையும் அப்படி தான், கல் கலக்கணும். இப்படி ஒவ்வொன்றும் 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 உலகத்தில் இருக்கிற எல்லா துறைகளிலையுமே ஏதாவது சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டுன்னா அதில் வந்து நிறைய கலப்படங்கள், தவறுகள், சித்து வேலைகள், ஆமாம் புத்து வேலைகள் எல்லாம் பார்த்தா தான் முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ எல்லாருக்குமே ஒரு சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியுங்க. நல்லா யார் சம்பாதிக்கல? அதான் நான் சொன்னேன், பிச்சைக்காரன் ஒரு நாளைக்கு ஆமாம் 1000 ருபீஸ் சம்பாதிக்கிறான். ஆமாம், குப்பை அள்ளுறவன் ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ் சம்பாதிக்கிறான். எல்லாருமே சம்பாதிக்கிறான். ஆகையினால நான் என்ன சொல்கிறேன், மேக்சிமம் ஆமாம் யாரையும் ஏமாற்றாமல் ஓரளவுக்கு ஆமாம் சாப்பாடு, அப்புறம் கொஞ்சம் நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், குடும்பம், பொண்டாட்டி, பிள்ளைங்க, இந்த மாதிரி அவர்களோட இன்பமாக இருப்பது, ஆம் அவர்களுடன் வந்து எல்லா விஷயங்களையும் பரிமாறிக்கொள்வது, எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல், ஆமாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழ்வதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காது. சரி, நான் சொல்ல வந்த விஷயம், மெயின் விஷயம் என்னென்னா, ரொம்ப பேர் இந்த சோஷியல் மீடியாவில் பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வீடியோக்கள் போடுறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், பணம்லாம் கிடைக்காது. அதுக்கு வந்து ஏகப்பட்ட நிறைய சில மீடியாக்கள்லாம் வந்து பாவம் ரன் பண்ணவே முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரன் பண்ணவே முடியல. அதுக்கு உண்டான அந்த what is it ரெண்ட்டாக, அந்த ரெண்ட்டு கொடுக்க முடியல, ஒர்க்கர்ஸ்க்கு சம்பளம் கொடுக்க முடியல. சும்மா ஏதோ பாவம் அந்த இவரு நம்ம அந்த தமிழ் ட்ரெக்கரா, அவர் பேர் நல்ல பேர். ஆமாம், உலகம் பூரா ஒரு 60-70 நாடுகள் சுற்றி வந்திருக்கிறார். ஒவ்வொரு வீடியோவுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் செலவு பண்ணுவார் போல இருக்குது. நிறைய சந்தர்ப்பங்களில் அவர் வந்து சொல்கிறாரு, வந்து ஒன்றும் இல்லைங்க, நான் செலவு பண்ணுற காசு கூட எனக்கு வரலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு நம்ம வீடியோ பாருங்கள், வியூஸ் அதிகப்படுத்துங்க, சப்ஸ்கிரிப்ஷனை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லி பாவம் எல்லாருமே நிறைய பார்க்குறேன். ஏகப்பட்ட சேனல்ஸ் நான் பார்ப்பேன், சும்மாலாம் நான் பேச மாட்டேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் ஒரு 1 லட்சம் சினிமா படம் பார்த்துருக்குறேன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், எவ்வளோ புக்ஸ் என்கிட்ட கிடக்குது. ஆமாம், என்கிட்ட 10,000 புக்ஸ் கிட்ட கிடக்குது. ஒரு 5,000 புக்ஸ் கிட்ட நான் படிச்சிருப்பேன். அதை பற்றி நான் பேச வரல. புக்ஸ் படித்தா உடனே அறிவாளி ஆகிடுவான்றதெல்லாம் சும்மா, அதெல்லாம் போய். ஆமாம், எனது அதான் என்னமோ சொல்லுவாங்களாங்க, பாட்டை படித்தவன் பாட்டை கெடுத்தான், ஆமாம், ஏட்டை படித்தவன் ஏட்டை கெடுத்தான்ற மாதிரி படித்தவன் எல்லாம் கெடுத்துக்கிட்டு தான் இருக்கான். படித்தவன் எல்லாம் நல்லவன் ஆகிட முடியாது. ஆமாம், நல்லவன் என்பதற்கு படிப்பும் தேவையில்லை, கல்வியும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஒரு அப்பாவியாக இருந்தால் போதும், இளிச்ச வாயின்னு பேர் வாங்கினா போதும். புரியுதுங்களா? பழைக்க தெரியாதவன் பேர் வாங்கினா போதும். பழைக்க தெரியாதவன் எவனோ அவன் நல்லவன் தான். இளிச்ச வாயவனோ அவன் நல்லவன் தான். மற்றபடி ஆமாம், பெரிய ஆமாம் இளிச்ச வாயன்னு சொல்லுவாங்க, ஆமாம் இளிச்ச வாயன்னு சொல்லுவாங்களே, அவங்ககிட்ட போய் பாருங்கள், ஒரு 40-50 கலைகள் அவளிடம் கொட்டி கிடக்கும். எஸ், நீ போங்க செக் பண்ணி பாருங்கள். நான் பார்த்துட்டேன். நான் அப்படியே இந்த நார்த் இந்தியா, ஈஸ்ட் இந்தியா எல்லாம் இந்த பார்டர் கேர்டர் எல்லாம் சுற்றி இருக்கேன். நான் பயங்கர கஷ்டப்பட்டேன். சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டவன் நான். வாழ்க்கையில் நிறைய அந்த மாதிரி ஏழைகள் கூடவே நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த இவங்க இருக்காங்க பாருங்கள், பாம்பேயில் இந்த ஆமாம் காமாட்டிபுரம் சொல்லுவோம் இல்லை, இந்த மாதிரி மக்கள், அந்த மாதிரி மக்கள் கூட ஏகப்பட்ட நாட்கள் நான் வந்து ஆமாம் வாழ்ந்திருக்கேன். ஒவ்வொரு அந்த விலை மாதுவுக்கும் லட்சம் கதைகள் இருக்கும். ஆமாம், லட்சம் ஸ்டோரிஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட. அவங்க அந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன். ஸோ நான் எதை பற்றி நான் இப்போ சொல்ல வரேன்னாக்க, இன்று ஆமாம் விஷயம் என்னமோ அதை பாருங்கள். சும்மா நேற்று முந்தா நேற்றுன்ற மாதிரி விஷயங்களில் நீங்கள் அக்கறை செலுத்திங்கனாக்க கண்டிப்பாக அது உங்களுக்கு மனவேதனையை தான் தரும். இன்றைக்கி சாப்பாட்டுக்கு, இன்றைக்கி புள்ள எப்படி இருக்கிறான், பொண்ணு எப்படி இருக்குது, ஸ்கூலுக்கு போச்சா ஸ்கூலுக்கு போகலையா, உடம்பு நல்லா இருக்குதா உடம்பு நல்லா இல்லையா, உடம்புல என்ன நோய் இருக்குது, அந்த நோய்க்கு என்ன செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணணுமா, மாத்திரை சாப்பிட்ணுமா. இன்று இன்று நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன். நேற்று மன்னன் இன்னைக்கு பிச்சை எடுக்கிறான். நேற்று ராஜாவாக இருந்திருப்பான், இன்றைக்கி பிச்சை எடுக்கிறாங்க. நிறைய பேர் நீங்கள் போய் திருப்பதியில் பாருங்கள், மொட்டை அடிச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ரொடியூசர் செலிப்ரிட்டிஸும் சொல்கிறேன்னு நிறைய பேர் நீங்கள் போய் அந்த நியூஸு பேப்பர் இப்போ நான் பேப்பர்லேருந்து நான் பேப்பரில் டெய்லி பார்ப்பேன். இந்த மாதிரி பணக்காரன் இந்த மாதிரி பிச்சைக்காரன் ஆகிட்டுது, இந்த மாதிரி நல்ல அந்தஸ்தில் இருந்தவன் தற்கொலை பண்ணிக்கிட்டது, நல்ல பேரும் புகழோடு இருந்தவன் பொண்டாட்டியை கொன்னுட்டது, அதில் இப்படி ஏகப்பட்டது. 1 2 3 4. இங்கே மட்டும் இல்லை, நான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் சொல்ல வரல, இந்தியாவில் மட்டும் நான் சொல்ல வரல, உலகம் முழுக்க 195 நாடுகள்லேருந்து ஒரு 200 நாடுகள் இருக்குது. எல்லா நாடுகள்லேயும் இதுதான் பிரச்சனை. 10 நாடுகள் மகிழ்ச்சி நாடுகள்னு சொல்லுவாங்க. அந்த 10 நாடுகள் மகிழ்ச்சி நாடுகள் கூட அவங்களும் ஆயுதங்கள் பெரிய பெரிய, ஆமாம், உலகத்தை நாசம் பண்ணுற மாதிரி சில ஆயுதங்கள் அந்த மாதிரி கண்டுபிடிப்பு இந்த மாதிரி கண்டுபிடிப்புன்னு எதையோ கண்டுபிடிச்சி அதை வெளிநாடுகளுக்கு விற்று அவங்க நாட்டு மக்களை சந்தோஷமாக வச்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கன்ஸ் இல்லையா, அவர் ட்ரம்ப் சொல்கிறது இல்லையா, என் அமெரிக்கன்ஸ்க்காக, அமெரிக்க மக்களுக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு இப்போ வரியை 25% ஏற்றி விட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஊரே எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம ஊர் மக்களுக்கெல்லாம் இங்கே யாரும் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அவங்க செஞ்சுப்பாங்க. மக்கள் வரி பணத்தை, மக்களை நின்னா வரி உக்காந்தா வரின்னு சொல்லிட்டு மக்கள் பணத்தில், மக்கள் நம்ம கொடுக்குறது தான் அவங்க சம்பளம், அவங்க அதில் தான் அவங்க வாழறாங்க. நம்ம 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 பணத்தில் தான் அவங்க வாழ்வாதாரம் வாழ்க்கையெல்லாம் இருக்குது. அதோடு அவங்க போகிறாங்களான்னு பார்த்தா இல்லை. அதை காட்டிலும் அவங்க வீடு வீடு வாசல் தோட்டம் துறவு சுகம் எல்லாத்தையும் திருடுறான். அதாவது எதை வேணால் நீ திருடிட்டு போ, அது நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒருத்தன் சந்தோஷத்தை திருடுறியே, ஒருத்தன் இன்பத்தை திருடுறியே, அவன் துக்கத்தை திருடு, அவன் துக்கத்தை திருடிட்டு அவனுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடு. அவனுக்கு இருக்கிற துயரத்தை திருடு, திருடி வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. அவங்ககிட்ட இருக்கிற நோயை திருடி நீ வச்சுக்கோ, அவனுக்கு ஆரோக்கியத்தை கொடு. அதை யாருமே செய்ய மாட்டீங்களே. உலகத்தில் எவ்வளோ பேர், 800 கோடி பேர் இருக்கிறீங்கப்பா. 800 கோடி பேர்கிட்ட ஒரு 400 கோடி பேர்கிட்ட செல்ஃபோன் இருக்குது. எவ்வளோ அற்புதமான ஒரு கேமரா. நான் காலங்காலமாக கேமரா பற்றி பேசின்னு இருக்கிறேன். நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர்ன்றதுனால நான் வந்து கேமரா பற்றி பேசலை. கேமரா கண்கள் வந்தால் நமக்கு 2 கண்ணுன்னா கேமராவுக்கு வந்து லட்சம் கண்ணு. அதனால் வந்து எங்கே பார்த்தாலும் கேமராக்கள் பதிங்க, குற்றங்கள் தடுக்க முடியும். ஃபாரின்னா அங்கெல்லாம் போட்டுதான் ரோபோக்கள் கண்காணிக்குது. ரோபோக்களுக்கு வந்து பொய் சொல்ல தெரியாது இல்லையா? ரோபோக்கள் கண்டு போர்லெல்லாம் போய் ஈடுபடுத்த போகிறதா சொல்கிறாங்க. வருங்காலத்தில் வந்து ஆமாம் ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா, அந்த ஜிபிடி சேட்டா, இதெல்லாம் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. ஸோ விஞ்ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நிறைய கவனத்தை செலுத்தி இந்த மூட நம்பிக்கைகள், தேவையில்லாத பழம், அதுக்காக நான் கொண்டா ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கணுங்க. ஹிஸ்ட்ரின்னு லைட்டாக கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது தான். சும்மா அப்படியே பேசின்னு இருக்கும். திருவள்ளுவரையே நீ பேசிக்கிட்டுனா உன்னை பற்றி என்னைக்கு பேச போகிற?
இயேசுநாதரை பற்றியே நீ பேசிக்கிட்டு இருந்தால் உன்னை பற்றி என்னைக்கு பேச போகிற? புத்தரை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் உன்னை பற்றி என்னைக்கு பேச போகிற? உனக்கு எப்போ பசிக்க போகுது? உனக்கு எப்போ சாப்பாடு கொடுக்க போகிறாங்க? அதை பற்றி ஏன் யோசிக்க மாட்டேற? இயேசுநாதரை பற்றி பேசுனா இயேசுநாதர் சோறு போட்டுருவாரா? இல்லை புத்தர் சோறு போட்டுருவாரா? இல்லை சாக்ரட்டி சோறு போட்டுருவாரா? இல்லை அலெக்சாண்டர் சோறு போட்டுருவாரா? இல்லை சேரன் சோழன் பாண்டியன் இந்தியன் எவனாவது வந்து சோறு போட்டுருவானா? சோறு வேணும்னா நீ உழைச்சதான்ப்பா சோறு. அதுக்காக இன்றைக்கி உலகத்தில் எல்லாம் ஆட்டையை போட்டு தான் வாழ வேண்டியிருக்கு. வேறு வழி இல்லை, அதனால அவன் செய்யறான். இருந்தால் ஏன் செய்ய போகிறான்? புரியுதா? நீ தப்பு பண்ணுறோம் தப்பு பண்ணுறோம் தப்பு பண்ணுறோன்னு நான் சொல்கிறேன். எல்லாரையும் திட்டுறேன், கண்ணாமுன்னான்னு திட்டுறேன். எதுக்கு திட்டுறேன்? அவன் இல்லாததுனால அவன் வந்து நிறைய தவறு பண்ணுறான். ஆமாம், எல்லாம் பொதுவாக இருந்துட்டா எல்லாம் பொதுவாக இருக்குப்பா. அவனுக்கு தேவையானது அவன் கையில் இருக்குதுன்னா அவன் ஏன்பா திருட போகிறான்? அவன் சோறு இல்லைன்னு தானேப்பா போய் ரொட்டியை திருடுறான், பிஸ்கட்டை திருடுறான். எவ்வளோ சினிமா படங்களில் காட்டுறாங்க அதை. காலங்காலமாக இதான் ஓடுது. 33,000 என்னது 33,000 ஆண்டுகளுக்கு முன்னால் மனுஷன் வந்து தோன்றியதாக சொல்கிறாங்க. அப்போது அந்த மனிதன், அந்த 33,000 ஆண்டுகளுக்கு உள்ள மனிதன் எங்கேயோ போனான், காடு காடாக போகிறான். கடலை கண்டுபிடிக்கிறதுக்கே அவனுக்கு பல வருடங்கள் ஆனது போல தோணுது. ஏதோ போகிறான், எதையோ அடிக்கிறான், அது இவனை அடிக்குது, இந்த மிருகத்தை அவன் அடிக்கிறான், அந்த மிருகத்தை இவன் அடிக்கிறான், அதை தூண்டுறான். என்ன மாமிசத்தெல்லாம் சுட்டு சாப்பிட்றான், இந்த காய்கறி இலைகள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அப்படியே தூண்டுறான். அவ்வளோதான். இப்படியே ஏதோ துணியை கிணியை மாட்டிக்கிறான். இப்போவும் இங்கே வந்து அந்தமானில் சென்டினல்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆதி ஒரு ஆதி இந்த what is it, நம்ம என்னமோ சொல்லணும், ஆதிவாசிகள் தானே. இன்னமும் ட்ரெஸ் இல்லாமல் தான் இருக்காங்க. ஆமாம், இன்னும் ட்ரெஸ் இல்லாமல், ஆணும் பெண்ணும் ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு உள்ளார வந்து இந்த பாலியல் தொல்லை, பாலியல் சீண்டல், கற்பழிப்பு அந்த மாதிரி விஷயம்லாம் இல்லை. இங்கே தான் இருக்குது. இங்கே தான் அந்த மாதிரி கேவலங்கள்லாம் வந்து அதிகமாக நடக்குது. அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க. ஆமாம், எல்லாமே அங்கே பார்த்தாக்கா எல்லாமே வந்து அங்கே ஃப்ரீயாக தான் இருக்காங்க. நம்ம அவங்கள வந்து குறை சொல்கிற அளவில் அவங்க இல்லை, நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. பாருங்க, இங்கே எவ்வளோ கிளிப்பிங்ஸ் இருக்குது, இவ்வளோ ஃபாரினர்ஸ் பாருங்கள். அந்த சனிக்கிழமை ஆகிட்டா ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா எவ்வளோ வேலைனாலும் எல்லா வேலையும் விட்டுட்டு அவன் பாட்டு பீச்சுக்கு போயிடறான். துணி அவுத்து போட்டுட்டு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நல்லா குளிக்கிறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களுக்குள்ளால அவங்களுக்குள்ள துணி இல்லாமல் தானே இருக்காங்க. அவங்களுக்குள்ள அந்த பாலின சீண்டலோ இல்லை வேறு தப்பு தப்பு ஆன ஒரு சிந்தனைகளோ தோணலையே. அது எப்படி? ஆமாம், ஃப்ரீயாக துணியே இல்லாமல் இருக்காங்கப்பா. ஆனால் அவங்களுக்குள்ளார வந்து கெட்ட அந்த செக்ஸ் வச்சுக்கணும், அதை வச்சுக்கணும், இதை வச்சுக்கணும், கையை பிடிச்சி இருக்கணும், அதுபடி இல்லையே. அது அது எப்போவோ அப்போதான்ப்பா, எப்போ தேவையோ அப்போ தான் அவங்க பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். பட் இங்கே தான் இந்த கற்பழிப்பு, கொலை, 8 வயசு பாப்பாவை கூட்டிகிட்டு போய் 20 பேர் கற்பழிக்கிறது, இதெல்லாம் வந்து எதுக்குன்னா, எதுக்காக நான் சொல்ல வரேன், இதெல்லாம் மாறணும். உலகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை ரொம்ப குறுகிய வாழ்க்கை. கொஞ்ச நாள் தான் வாழ போகிறோம். எவனும் வந்து 1000 வருஷம் வாழ போகிறதில்ல. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 வருஷம் அந்த மாதிரிலாம் வாழ்ந்தானுங்க. இப்போ இந்த காலத்தில் 30 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருதுன்னா, நேற்று ஒரு பத்திரிக்கை படித்தேன், 12 வயசு பயலுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போட்டான். ஸோ இன்றைக்கி வந்து சாவு எண்ணிக்கைகள் வந்து தினம் வந்து லட்சக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்குது உலகம் முழுக்க. உலகம் முழுக்க சொல்கிறேன் நான். ஸோ அன்பானவர்களே, ஆமாம், நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகள் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சும்மா அந்த கதை இந்த கதை, புராணம், ராமாயணம், பைபிள் கீபிள், குரான் கிரான்லாம் வந்து ஏதோ வாசிக்க வேண்டியதுதான். அதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். பட் அதை அப்படியே ஃபாலோ பண்ணணுன்னா அதெல்லாம் முடியாது. யாரையும் யாரையும் ஃபாலோ பண்ணிலாம் சோத்துன முடியாதுங்க. உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாதான், நீ வேலைக்கு போனாதாங்க சோறு. எவ்வளோ பாட்டுலேயே நிறைய பாடல்களில் உன் கையிலேயே எல்லாம் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளை நீ வெளியே கொண்டு வந்து அதை வச்சு அடுத்தவங்களை ஏமாற்றாமல், அழிக்காமல், நயவஞ்சகம், துரோகம், அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் செய்யாமல் ஏதோ சாப்பாடு கீப்பாடு தூங்குறதுக்கு இந்த மாதிரி போயிடணும். இதை விட்டுட்டு ஆட்டையை போடுறான், அதை போடுறேன், இதை போடுறான். எத்தனை பேர் ஆட்டையை போட்டவன் வாழ்ந்துன்னு இருக்கிறான் சொல்லுங்கள் பார்க்கலாம். உலகத்திலேயே ஒரு 13 குடும்பமோ 20 குடும்பமோ தாங்க இருக்குது. அந்த 13 குடும்பம் 20 குடும்பம் இந்த உலகத்தை ஆளுவதாக சொல்கிறாங்க. ஓகே, ஆண்டுட்டு போட்டோம். சந்தோஷமாக இருக்காங்களா? நிம்மதியாக இருக்காங்களா? அதுதாங்க முக்கியம். நோய் நொடியோடு இருக்கிறது அதுவாங்க முக்கியம். சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெரிய 13 குடும்பம் இந்த உலகத்தை ஆளுதுன்னா அவங்ககிட்ட ஒரு 1,00,000 பேர் வேலை செய்வான். கண்டிப்பாக ஒரு 1,00,000 பேராவது வேலை செய்யணும். அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நான் ஒரு தப்பாக சொல்கிறதாவே நீங்கள் நினச்சிங்க. பட் 1,00,000 பேரை மேய்க்கிறதுனா எவ்வளோ பெரிய துன்பங்க. 1,00,000 பேரும் அவன் எப்போ இருப்பான், திருடனாக இருப்பான், அயோக்கியனாக இருப்பான், முள்ளமாரியாக இருப்பான், ஷூட் பண்ணுறவனாக இருப்பான், கொலை பண்ணுறவனாக இருப்பான். எவ்வளோ அவனுக்குள்ளார வந்து அப்படிப்பட்ட அவ்வளோ பெரிய மேய்க்கிறது, அப்படி வச்சு மேய்ச்சி நீ என்ன சந்தோஷமாக இருக்கிற? அதே தானே இப்போ கக்கூஸில் போய் பார், எல்லா பணக்காரனும் ஒருத்தவன் தான். ஆமாம், இந்த 13 குடும்பம்னு சொன்னேனே, அந்த 13 குடும்பம் அப்படியே கக்கூஸ் போகாமல் அப்படியே வாழ்ந்துட போகிறானே. கக்கூஸில் போய் அந்த மலத்தை கழிக்கும் போது அந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் செத்து போய்க்கிறான் ஒருத்தன் ஒருத்தனும்.
அங்கே இருக்குதுப்பா, கக்கூசில் இருக்குதுப்பா அவருடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை. அதை புரிஞ்சுங்க. இந்த பணம் கிணம் காசு கீசெல்லாம் எந்த காலத்துலேயுமே வந்து உன்னை வாழ வைக்க போகிறதில்ல. கக்கூஸ் இந்த பாவம் ஒருத்தன் கத்தின்னு போகிறான், எதுக்கு? சோத்துக்கு தான். ஏன் எதையோ ஒன்று விற்கிறான், என்ன விற்கிறான்னு தெரியல. பட் எதுக்காக அவனும் கக்கூஸ் போவான்? ஏன் ரொம்ப பேருக்கு பாவம் வீட்டில் கக்கூசே இல்லை. அவன் ரோட்டில், பிளாட்ஃபார்ம்ஸில், ரயில்வே ட்ராக் ஓரமாக, பஸ் ஸ்டாண்டு ஓரமாக, ஆத்தங்கரை, குளங்கரை, குளக்கரைன்னு அங்கங்கே போகிறான். அந்த மலம் இருக்குது, அந்த வயிற்று உள்ள இருந்து அந்த வெளியில் வர்ற அந்த 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அதுதான் வாழ்க்கை. செத்து பொழைக்கிறான். சில பேர் அங்கேயே செத்து போனாலும் போயிடுவான். ரொம்ப பேர் மலம் கழிக்கவே முடியாமல் பெட்லேயே போகிறான். ஆமாம், 5 நாள், 10 நாள், 6 மாதம் மூத்திர பைய அப்படியே கையில் பிடிச்சிக்கின்னு, பீ வாரத்துக்கு ஒரு 2 பேரை பக்கத்தில் வச்சுக்கின்னு, இதெல்லாமாப்பா வாழ்க்கை. அதெல்லாம் நான் என்ன குறை சொல்கிறதா நினைக்காதீங்க, புரியுதுங்களா? இந்த சோசியல் மீடியாவில் பணம் தருவாங்க, காசு தருவாங்க, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு நீங்கள்லாம் வீடியோலாம் போட்டிங்கன்னா 1000 ஜென்மங்கள் ஆனாலும் உங்களுக்கு காசு கீசு வராது. பத்தாவது வரைக்கும் என் மாமா அந்த பிரீமியம் வாங்கிக்கோ, 1000 ரூபா கொடு, அதை நான் இந்த என்ன ஜிபி காலி ஆயிடுச்சா, இந்த ஓ என்னமோ 1 2 3 4 இல்லை, எனக்கு சொல்ல தெரில. எல்லாமே அவர்களும் பிழைப்புக்கு தயா அந்த சேனல்லாம் நடத்துகிறாங்க, உனக்கு துட்டு கொடுக்கறதுக்காக இல்லை. ஏதோ 1 2 சேனலில் ஏதோ துட்டு கிட்டு வாங்கினா வாங்கலாம். மற்றபடி அவங்க ஆமாம், how to open YouTube, how to make money, இப்படி அவனுக்கு வியூஸ் நிறையா வந்தால் ஏதோ 5 10 கிடைக்கும் போல இருக்குது, ஏதோ ஏதோ கிடைக்குது. அதுக்காக அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்தால் நல்லா பணம் சம்பாதிக்கலாம், பெரிய பணக்காரன் ஆகிடலாம். அந்த மாதிரி உங்கள் நாட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. டெய்லி போய் குப்பை பொறுக்க 1000 ரூபா கிடைக்கும். டெய்லி குப்பை பொறுக்கு. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ குப்பை பேர் குப்பை பொறுக்கிறோன்னு நான் தினம் பார்க்குறேன், தினம் சந்திக்கிறேன். 1000 ருபீஸ் பிச்சைக்காரன் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வட்டிக்கெல்லாம் கொடுக்குற பிச்சைக்காரன்லாம் இருக்கான். நான் இப்போ அதுக்காக நான் உங்களெல்லாம் போய் பிச்சை எடுக்க சொல்ல, போய் குப்பை பொறுக்க சொல்ல சொல்கிறேன். வாழ்க்கையில் வந்து சாப்பாட்டுக்கு, தூங்குறதுக்கு, துணிமணிக்கு தேவையான பணம் என்னமோ அதை தேடி ஓடுங்க. சும்மா அவசரமாக ஓடுறான் பாருங்கள், அந்த ரோட்டில் போய் பாருங்கள், என்ஹெச்சில் எங்கே ஓடுறானே தெரில. ஆமாம், அவன் ஓடுற ஓட்டத்தில் எவ்வளோ பேரை அடித்தான், செத்தான், ஒன்றுமே புரியல. ஸோ அன்பானவர்களே, my dear beautiful peoples in the world, John Bosco தன்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஏகப்பட்ட மக்கள், பெரிய பெரிய அப்பாட்டக்கர் கூடலாம் நான் பழகிருக்கிறேன். ஆமாம், கூடவே இருந்து அவங்க கூடவே வேலை செஞ்சுருக்கிறேன். ஆமாம், கீழ் மட்டத்துலேயோ மேல் மட்டத்துலேயோ பயணம் அவங்க கூடவே பக்கத்தில் 5 அடி டிஸ்டன்ஸில், எவ்வளோ ஒரு 5 அடி 10 அடி டிஸ்டன்ஸில் ஒன்றா வாழ்ந்துருக்கோம், ஒன்றா சாப்பிட்ருக்கோம், ஒன்றா தூங்கியிருக்கோம்.
என்ன இவன் தரையில் படுக்கிறான், அவன் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் படுக்கிறான், அவ்வளோதான். பேடுறது என்னமோ கக்கூசுலதாயா. அவன் மட்டும் என்ன அப்படியே வந்து எங்கே போய் பேடுறான்? கக்கூசில் பேடுறான். நாங்களும் கக்கூசில் தான் பேடுறோம். அதனால் சொல்கிறேன், ஒவ்வொருவனும் தன்னுடைய மலம், அந்த மலம் இருக்குது மலம், அது மாதிரி அழுக்கு தான், எல்லாமே அசிங்கம் தான், எல்லாமே கேவலம் தாங்க. அவனும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் ஏய்க்கிறது, ஏமாத்துறது, ஒருத்தனுடைய வீக்னஸை அறிஞ்சிக்கிட்டு அவனுக்கு ஆசையை காட்டி அவனை தூண்டி விட்டு இதை ஓப்பன் பண்ணு, இதில் சம்பாதிக்கலாம், அந்த வேலைக்கு வா, 50,000 கிடைக்கும், இந்த வேலையை வாங்கி தரேன், எனக்கு இவ்வளோ கமிஷன் கொடு, அந்த அரசியல்வாதியை எனக்கு தெரியும், இந்த வேலையை வாங்கி தரேன், இதெல்லாம் வேணாம். தயவு செஞ்சு நம்புங்க. வீட்டில் உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் அந்த இடத்துல கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், தக்காளி இந்த மாதிரி பயிரிடுங்க. வருங்காலத்தில் இது மட்டும்தான். மூன்றாம் உலகப் போர் வந்துச்சுன்னு சொன்னால் உலகத்தில் புல் பூண்டு கூட மிஞ்சாது, மொத்த தரமட்டமாயிடும். நான்காவது உலகப் போரில் வந்து மறுபடியும் ஆதிவாசிகள், நான் சொன்னேனே 33,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் எப்படி குரங்கு மாதிரி சிம்பன்சி, அதே மாதிரி தான் கையில் கொம்பு வச்சுக்கின்னு காட்டுக்குள்ளார என்னது மானு கீனு வேட்டையாடி, முயலை வேட்டையாடி அதை சுட்டு தின்னு இப்படித்தான் வாழ வேண்டிய ஒரு நிலை வரும். அதனால் தயவு செஞ்சு, ஆமாம், மூன்றாம் உலகப்போர் மிக விரைவில் இருக்குது. பொருளாதாரம்லாம் சுத்தமாக போயிடுச்சு. இந்த பத்திரிகையில் போடுவான், மீடியாவில் போடுவான், அதை போடுவான், இதை போடுவான், அது அவங்க பழப்பு போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. எப்பா அவன் உன்னை ஏமாற்றணும்பா, எதையாவது உனக்கு வாக்குறுதி கொடுத்துக்கினே இருக்கணும், அப்படி தான் அவன் சொல்லுவான், அப்படி தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. புரியுதா? என்னை திருந்த சொன்னால் நான் திருந்துவேனா? ஏய் ஜான் பாஸ்கர், இனிமேல் இந்த மாதிரி பேசுறதை நிறுத்து அப்படின்னா நான் நிறுத்த போகிறேன்னா? இல்லை, நீ செய்யறதெல்லாம் நீ தான் நிறுத்த போறியா? யாரும் யாரையும் நிறுத்த போகிறது இல்லை, எல்லாம் அதாவது ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது. பட் இருந்தாலும் 99% ஏமாந்து கொண்டே இருக்கிற நம்ம கொஞ்சம் அதிலிருந்து விடுபட்டு விடுதலையாகி ஒரு 10% ஏமாறுவோமே. 99% ஏமாறுறதுக்கும் ஒரு 10% ஏமாறுறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. ஏன் அறிவாளிகளாக மாறுறதுல உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்? ஏன் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதில் உங்களுக்கு கஷ்டம்? ஏன் அயோக்கியர்களை கண்டுபிடிப்பதில், அறிந்து கொள்வதில், அவர்களிடமிருந்து விடுபட்டு விலகி தனித்து உங்கள் குடும்பம், நீ உன் பொண்டாட்டி குழந்தைங்கன்னு வாழ்றதுல உனக்கு என்னயா கஷ்டம்? ஆ? என்னைக்கு இருந்தாலும் உன் பொண்டாட்டி பிள்ளைங்க தாயா உனக்காக அழ போகிறாங்க. உன் நண்பனோ கிண்பனோ செலிபிரிட்டியோ நடிகனோ இல்லை அரசியல் தலைவர்களோ இல்லைப்பா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கப்பா. இயற்கை ரொம்ப கோபத்தில் இருக்குது. காலையில் கூட ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. டெய்லி டெய்லி உலக நாடுகள் அழிந்து கொண்டு வருது. குயிக்காக நம்மளும் அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை விரைவில் வரப்போகுது. ஸோ உஷாராக இருங்க. விழிப்புணர்வு, உஷார், ஜாக்கிரதை, அதை தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் நியூஸ் கீஸ் படித்தா என்ன எதிர்க்க நம்ம வருது, அதுக்கிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம், எப்படி நம்ம பதுங்கு குழியா இல்லை பக்கத்து வீடா இல்லை மைதானமாக எங்கே போய் படுத்துக்கலாம், எப்படி தப்பிக்கலாம், எப்படி குழந்தை குட்டிங்களை காப்பாற்றலாம். எப்படி இருந்தாலும் நம்ம சாவ தான் போகிறோம் ஒரு நாள், நம்ம ஒன்றும் உயிரோடு இருக்க போகிறது இல்லை. பட் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சேதாரம் இல்லாமல் வாழ்ந்துட்டு சாவோம் ஐயா. வாழற வரைக்கும் எப்பவுமே சேதாரமாகவே தான் வாழணுமா? நான் பார்க்குற 99% மக்களும் கஷ்டத்தில் இருக்காங்கப்பா. சோத்துக்கு கஷ்டப்படுறாங்க, ட்ரெஸ்ஸுக்கு கஷ்டப்படுறாங்க. அடைச்சா வருஷத்தில் 2 பண்டிகை வருது, அந்த பண்டிகை நாட்களுக்கு துணி ட்ரெஸ்ஸு கூட வாங்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறாங்கப்பா. 365 நாளில் ஒரு நல்ல துணி போடுறதுக்கு கூட முடியாமல் கஷ்டப்படுறாங்க கிராமங்கள், சிட்டிலையும் சரி. ஸோ அன்பானவர்களே, my dear beautiful world peoples, உலக மக்களே, தயவு செஞ்சு வரும் காலங்கள் எல்லாமே விஞ்ஞானத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. எல்லாமே சயின்ஸு சயின்ஸு சயின்ஸு, எல்லாமே டெக்னாலஜி. ஸோ கண்டிப்பாக வந்து பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுங்க. ஆங்கிலம் இல்லாமல் கண்டிப்பாக வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைங்களால் வாழ முடியாது. தயவு செஞ்சு அவங்கள எப்படியாவது படிக்க வைங்க, ஆங்கிலம் கற்றுக்கொள்ள சொல்லுங்கள். தமிழ் வேணான்னு சொல்ல வரல நான். தாய்மொழி ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு லட்சக்கணக்கான தாய்மொழிகள் இருக்குது. எல்லா தாய்மொழியுமே சோறு போடாதப்பா, ஆங்கிலம் சோறு போடும்பா. அதுக்காக நான் ஆங்கிலம் வந்து கம்பல்சரி படிக்கணும். சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கூட போதுமே. முழுசாக ஒன்று நான் என்ன ஸ்காலராக சொல்கிறேன்னா, நீ ஆங்கிலத்தில் வந்து ஆமாம் ஃபிலாசபி படின்னு சொல்கிறேன்னா அது வேணாம்ப்பா. சும்மா ஆமாம், சும்மா சில முக்கியமான உரைநடைகள், முக்கியமாக ஒரு ஹோட்டலில் போனால் எப்படி இங்கிலீஷில் பேசணும், ஒரு ஏர்போர்ட்டில் போனால் இங்கிலீஷில் எப்படி பேசணும், ஒரு வெளிநாட்டுக்கு போனால் அங்கே இருக்கிறவங்ககிட்ட நலம் எப்படி விசாரிப்பது, இந்த மாதிரி ஒரு டாக்ஸியில் போனால் எப்படி வந்து அந்த டாக்ஸிக்காரர்கிட்ட ஆங்கிலத்தில் பேசணும், இந்த மாதிரி. சரி, ஓகே, நம்ம ஒரு மணி நேரம் வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் நான் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். அதனால் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் செய்யணுன்றது ஒன்றும் முக்கியம்லாம் இல்லை. அவரவர்கள் இஷ்டப்படி அவரவர்கள் நம்ம வாழுறோம். எது நமக்கு பிடிக்குதோ அப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பிடிக்கிற விஷயத்தில் ஆங்கிலமும் ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்கிறேன், அவ்வளோதான் நான். அதுக்காக ஆங்கிலத்தை நான் உயர்த்தி பேசுகிறேன், ஆங்கிலம் படித்தவர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் நான் பேசுகிறேன். ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, அவ்வளோதான். அது அறிவு இல்லை. ஆங்கிலம் என்பது அறிவா? அறிவு என்பது எந்த மொழியும் தெரியாதவன் ஆமாம், எந்த மொழியும் படிக்காதவன், ஸ்கூல்லையே, ஆமாம், ஸ்கூல் வாசலுக்கு கூட போகாதவன், அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஞானிகள்லாம் வாழ்ந்த உலகம் இந்த உலகம். மிகப்பெரிய ஞானிகள். இப்போ தானப்பா அந்த ஸ்கூலு கீழே இதெல்லாம் எப்பேற்பட்ட அறிஞர்கள் 2000 3000 5000 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அந்த எந்த ஸ்கூலுக்கு போனாங்க, எந்த காலேஜில் போய் படித்தாங்க, எந்த லண்டனில் படித்தாங்க, அமெரிக்காவில் படித்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கல்விச்சாலைக்கு போனதுனால ஒருத்தன் அறிவாளி ஆகிட முடியாது. கல்விகள் கற்றுறதுனால ஒருத்தன் அறிவாளி ஆகிட முடியாது. எல்லா பாஷைகளையும் கற்றுக்கொண்டதுனால ஒருத்தன் அறிவாளி ஆகிட முடியாது. படிக்காத மேதைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. காமராஜர் இல்லையா, எம்ஜிஆர் இல்லையா, கலைஞர் இல்லையா, அப்படி எவ்வளோ பேர் சொல்லலாம். சரி, okay my dear board peoples, நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த சோஷியல் என்றாலே ஆமாம் ஃப்ரீ சர்வீஸ் தான். சோஷியல் தான் என்னது? ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் பண்ணணும், அதான் சோஷியல். சோஷியல் ஒர்க்கர்ப்பா என்ன சொல்கிறோமே என்ன, ஏன்னா அவர் சோஷியல் ஒர்க்கருங்க, அப்படி தானே? ஆமாம், ரோடு க்ளீனாக ரோட்டில் குப்பை கிடந்தா அள்ளி போடுவார். ஆ ஆமாம், தூய்மை உள்ள படித்தவர்களை சோஷியல் நம்ம சொல்லுவோம். சோஷியல்ப்பா நல்லா நம்ம ஆமாம், பெரிய ஆள் சின்ன ஆள் பார்க்க மாட்டாங்க, ரொம்ப படித்தவன் படிக்காதவன் பார்க்க மாட்டாங்க, பிச்சைக்காரன் அரசன்லாம் பார்க்க மாட்டாங்க. சோஷியல், ஆமாம், யதார்த்தமாக எல்லோரும் ஒன்றோடு ஒன்றாக இருப்பது சோஷியல். அதனால் சோஷியல் மீடியானா துட்டுலாம் வராது. ஸோ சோஷியல் மீடியாவில் போயிட்டு அது ஒரு ஃப்ரீ இலவசம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அந்த மீடியாவில் போய் பணம் சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இது சம்பாதிக்கணும், அந்த மாதிரி குருட்டு புத்தி வச்சுக்கிட்டு எவனோ பைத்தியக்கார பசங்க உன்னை ஏமாத்துறான்னு சொல்லி தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்புலாம் செய்யாதீங்க. Okay, thank you.